பயன்தரும்ஸ்லோகங்கள். குரு பிரார்த்தனை. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானஞ்சன சலாகயா சஷீருநிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. கிரகப்பிராப்தி. சிந்தாமணி கிரகாந்தஸ்தா ஸ்ரீ மன்னகர நாயிகா. 108 முறை சொல்லவும். தம்பதியர் தம்மில் நேசம் பெறுக. ஸ்ரீ ராமச்சந்திர ஸ்ரிதபாரிஜாத சமஸ்த கல்யாண குணாபிராமக சீதாமுகாம்போருக சஞ்சரீக நிரந்தரம் மங்களமாதனோது. ஹே கௌரி சங்கரார்த்தாங்கி யதா த்வம் சங்கரப்ரியே ததா மாங்குரு கல்யாணி காந்த காந்த காந்தாம் சுதுர்லபா. கல்வி அறிவு வளர. ஸ்ரீ ஹயக்ரீவாய நமக. 108 முறை சொல்லவும். கனவில் பிரச்சனைகளுக்கு பரிகாரம் தோன்ற. சமாக தானாகத வர்த்தமான விருத்தாந்த விஞ்ஞான பரா திரிலோக்கியா தூரஸ்ருதிம் தூரகதிம் சுத்ருஷ்டிம் ஸ்வப்னே ஹனுமன் மமதே ஹிநித்யம். 108 முறை சொல்லவும். துர்ஸ்வப்ன பரிகாரம். உறங்கும் முன். ராமஸ்கந்தம் ஹனுமந்தம் வைனதேயம் பிருகோதரம் சனேய ஸ்மரேன்னித்யம் துஸ்வப்னந்தஸ்ய நஸ்யதி. 21 முறை. உறங்கி எழுந்த பின். காசியாம் தட்சிண திக்பாகே குக்குடோ நாம வைத்விஜய தஸ்ய ஸ்மரணமாத்திரேன துஸ்வப்னஸ்வபதோ பவேத். 21 முறை சொல்ல வேண்டும். எதிரிகளிடம் வெற்றி பெற. மர்க்கடேச மகோத்சாக சர்வசோக விநாசனி சத்ருன் சம்ஹாரமாம் ரக்ஷஸ்ரீயம் தாபமே பிரபோ. 21 முறை சொல்லவும். விவாக சக்தி. திருமண வாழ்வு வெற்றி பெற. தேவீந்திராணி நமஸ்துப்யம் தேவேந்திர பிரியபாஷினி விவாகம் பாக்கியம் ஆரோக்கியம் புத்திராலாபஞ்ச தேகி மே. 108 முறை சொல்லவும். குழந்தை பேறு பெற. தேவகி சுதகோவிந்த வாசுதேவ ஜெகத்பதே தேகி மே தனயம் கிருஷ்ண துவாமகம் சரணம் கதக. தமோதேவி நமோ தேவியை மகாதேவியை துர்காயை சததம் நமக. புத்திர சௌக்கியம் தேகி தேகி கர்ப்பரக்ஷகாம் குருஷ்வனக.
108 முறை சொல்லவும். ஆரோக்கியம். அச்சுதானந்த கோவிந்த 108 முறை சொல்லவும். புண்ணியம் பெருக, காரியங்களில் வெற்றி பெற, போட்டிகளில் பரீட்சைகளில் வெற்றி பெற, கோர்ட் விவகாரங்களில் வெற்றி பெற. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம ராம 108 முறை சொல்லவும்.